இந்தியாவால் தேடப்படும் தொழிலதிபர் விஜய் மல்லையா சமீபத்தில் ஒரு நீண்ட பாட்காஸ்ட் பேட்டியில் பல சர்ச்சைக்குரிய விஷயங்கள் குறித்து மனம் திறந்து பேசியிருக்கிறார். 9000 கோடிக்கும் அதிகமான மோசடி மற்றும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குகளில் சிக்கியுள்ள அவர் தனது நிலைப்பாடு என்ன என்று விளக்கியுள்ளார். இந்த வீடியோவில் மல்லையா கூறிய முக்கிய விஷயங்களையும் தற்போதைய நிலவரத்தையும் விரிவாக பார்க்கலாம். சுமார் 4 மணி நேரம் நீண்ட அந்த பாட்காஸ்ட் உரையாடலில் மல்லையா முதன்மையாக தன்மீதான திருடன் என்ற குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். மார்ச் 2016க்கு பிறகு நான் இந்தியாவுக்கு வரவில்லை என்பது உண்மை. அதனால் என்னை தலைமறைவானவர், ஃபியூஜிட்டிவ் என்று வேண்டுமானால் சொல்லுங்கள். ஆனால் திருடன் என்ற வார்த்தை எங்கிருந்து வருகிறது, எங்கே திருட்டு நடந்தது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தான் இந்தியாவை விட்டு ஓடிவிடவில்லை என்றும் அது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட பயணம் என்றும் அவர் கூறியுள்ளார். நான் ஓடிப்போகவில்லை, திட்டமிட்ட பயணமாகவே இந்தியாவிலிருந்து கிளம்பினேன். நியாயமான காரணங்களுக்காக நான் திரும்பி வரவில்லை. எனவே என்னை தலைமறைவானவர் என்று அழைத்தால் அழைக்கட்டும் என்று மல்லையா தெரிவித்துள்ளார். 2016 முதல் இங்கிலாந்தில் வசிக்கும் மல்லையா வெளிநாட்டில் இருப்பதால் தனது சட்ட சிக்கல்கள் மோசமடைந்துள்ளனவா என்ற கேள்விக்கு, இந்தியாவில் எனக்கு நியாயமான விசாரணை மற்றும் கண்ணியமான வாழ்க்கைக்கான உத்தரவாதம் கிடைத்தால் நீங்கள் சொல்வது சரியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படி ஒரு உத்தரவாதம் இல்லை என்று பதிலளித்துள்ளார். நியாயமான விசாரணைக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டால் இந்தியா திரும்புவீர்களா என்ற நேரடி கேள்விக்கு, எனக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டால் நிச்சயமாக நான் அதை தீவிரமாக பரிசீலிப்பேன் என்று மல்லையா கூறியுள்ளார். மேலும் மற்றொரு நாடு கடத்தல் வழக்கில் இங்கிலாந்து உயர் நீதிமன்ற மேல்முறையீட்டு தீர்ப்பை மேற்கோள் காட்டி இந்திய சிறைச்சாலைகளின் நிலைமைகள் மனித உரிமைகள் மீதான ஐரோப்பிய மாநாட்டின் மூன்றாவது பிரிவை மீறுவதாக கண்டறியப்பட்டதாக கூறி தனக்கும் அதுபோன்ற கவலைகள் இருப்பதாக மறைமுகமாக தெரிவித்துள்ளார். கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் வீழ்ச்சிக்கு 2008 உலக பொருளாதார நெருக்கடியே முக்கிய காரணம் என்று மல்லையா குற்றம் சாட்டியுள்ளார். லேமன் பிரதர்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? உலக பொருளாதார நெருக்கடி பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அது இந்தியாவை பாதிக்கவில்லையா? நிச்சயமாக பாதித்தது என்று கூறிய அவர், ஒவ்வொரு துறையும் பாதிக்கப்பட்டது, பணம் வருவது நின்றது, இந்திய ரூபாயின் மதிப்பும் சரிந்தது என்றார். தனது விமான நிறுவனத்தை மறுசீரமைக்க ஒரு திட்டத்துடன் அப்போதைய நிதியமைச்சர் பிரணாப் முகர்ஜியை அணுகியதாகவும் மல்லையா கூறியுள்ளார். நான் திரு பிரணாப் முகர்ஜியிடம் சென்று கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ்க்கு ஆட்குறைப்பு செய்யவும், விமானங்களின் எண்ணிக்கையை குறைக்கவும், ஊழியர்களை பணிநீக்கம் செய்யவும் வேண்டும், ஏனெனில் இந்த மந்தமான பொருளாதார சூழ்நிலையில் என்னால் செயல்பட முடியாது என்று கூறினேன் என்று கூறினார். ஆனால் ஆட்குறைப்பு செய்ய வேண்டாம் என்றும் வங்கிகள் ஆதரவளிக்கும் என்றும் தனக்கு அறிவுறுத்தப்பட்டதாக அவர் கூறுகிறார். வங்கிகள் உங்களுக்கு ஆதரவளிக்கும், தொடருங்கள் என்று எனக்கு சொல்லப்பட்டது. அப்படிதான் எல்லாம் தொடங்கியது என்று மல்லையா நினைவு கூர்ந்தார். மல்லையாவின் சட்ட போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன.
இந்த ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உள்ளிட்ட இந்திய வங்கிகளின் கூட்டமைப்புக்கு செலுத்த வேண்டிய 11,101 கோடி கடன் தொடர்பாக லண்டன் உயர்நீதிமன்றம் பிறப்பித்த திவால் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டில் அவர் தோல்வியடைந்தார். பிப்ரவரியில் கர்நாடக உயர்நீதிமன்றத்தை அணுகிய மல்லையா, வங்கிகள் ஏற்கனவே 6,200 கோடி அசல் கடனுக்கு மேல் 14,000 கோடியை வசூலித்துவிட்டதாக வாதிட்டார். வசூலிக்கப்பட்ட தொகையின் விரிவான விவரத்தை வழங்குமாறு கடன் கொடுத்தவர்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். இதன் பேரில் நீதிபதி ஆர். தேவதாஸ் தலைமையிலான அமர்வு சம்பந்தப்பட்ட வங்கிகள் மற்றும் கடன் மீட்பு அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இன்னை குற்றச்சாட்டுகளையும் விளக்கங்களையும் மல்லையா முன்வைத்தாலும் இந்திய அதிகாரிகள் அவரை நிதி மோசடி குற்றங்களுக்காக விசாரணைக்கு உட்படுத்த நாடு கடத்தும் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றன. கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் 2012இல் தனது சேவைகளை நிறுத்தியது. மல்லையாவின் இந்த சமீபத்திய பேட்டிக்கு இந்திய அரசு இதுவரை அதிகாரப்பூர்வமாக எந்த பதிவும் அளிக்கவில்லை. விஜய் மல்லையாவின் இந்த வாதங்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும், சட்ட போராட்டத்தின் இறுதி முடிவு என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.